வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கையின் சமகால அரசியல் அதகலங்களில் ஒன்றாக சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று பிடியாணை பிறப்பித்ததான செய்திகளுக்கு மத்தியில் தித்வா சூறாவளியால் கடுமையாக அடிவாங்கி பாதிக்கப்பட்ட இலங்கை என்ற அயல்வீட்டு சின்னத்தம்பியை மீண்டும் கட்டியெழுப்பிக் கொள்ள நானூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் உதவி என்ற அறிவிப்புடன் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரின் கொழும்பு சந்திப்புகள் இன்று தீவிரம் பெற்றுள்ளன. கொழும்பில் போக்குவரத்து விதிகளை மீறி தனது வாகனத்தை நிறுத்தி புறக்கோட்டை காவல்துறையினரின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததான குற்றச்சாட்டில் அர்ச்சுனா மீது ஏற்கனவே ஒரு வழக்கு தொடரப்பட்ட நிலையில் அந்த வழக்கு இன்று விசாரணைக்காக எடுக்கப்பட்ட வேளை அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதால் நீதிமன்றத்தால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அர்ச்சுனாவை பொறுத்தவரை அவருக்கென ஒரு ஆதரவு வலையமைப்பு இருந்தாலும் இந்த பிடியாணை சவாலை தணித்துக் கொள்ள நீதிமன்றத்தில் அவர் ஒரு சரணடைவை செய்வதன் மூலம் அதனை எதிர்கொண்டு சமாளித்துக் கொள்ள முடியும். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தை பொறுத்தவரை இலங்கை தீவு தற்போது தீவிரமாக கண்வைக்கப்படும் நிலையில், அதுவும் குறிப்பாக இந்தோ பசிபிக் அரசியலில் கண்வைக்கப்படும் நிலையில் அதனை சமாளிக்க என்ன செய்ய போகின்றது என்பது உற்றுநோக்கலுக்கு ஒரு விடயம். ஏனென்றால் அடுத்தடுத்து india மற்றும் சீனா ஆகிய நாடுகளின் உயர் முகங்கள் இன்று கொழும்பில் தீவிரமான சந்திப்புகளை நடத்துகின்றன. அனுரவின் ஜேவிபி உள்ளுடன் தேசிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி சபைகளில் சவால்களை எதிர்நோக்கும் நிலையில் அதற்கு புதிய சாட்சியாக தலைநகர் கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டமும் தோல்வியடைந்துள்ள நிலையில் அனுரவின் உள்ளக வெளியக சவால்கள் தொடர்கின்றன. ஆறு கடக்கும் வரையான சில அண்ணன் தம்பி உறவு என சிறிய பங்காளி குழுக்களின் ஆதரவை பெற்று கொழும்பு மாநகர சபையில் அனுரதரப்பு ஆட்சியை அமைத்த விடயம் நீங்கள் அறிந்த விடயம். ஆனால் இவ்வாறாக கொழும்பு மாநகர சபையில் தனது நிர்வாகத்தை அனுர தரப்பு கொண்டிருந்தாலும் இந்த பாதீட்டில் அதன் பங்காளிகள் சிலர் காலை வாரிக்கொண்டதால் அறுபதுக்கு ஐம்பத்தி ஏழு என்ற வாக்குகளின் அடிப்படையில் அனுர தரப்பு முன்வைத்த பாதீடு கொழும்பு மாநகர சபையில் தோற்கடிக்கப்பட்டது. இது அனுர தரப்புக்கு அரசியல் ரீதியான ஒரு பின்னடைவு என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை.
எனினும் ஸ்ரீலங்காவின் உள்ளூராட்சி சட்ட விதிகளின் அடிப்படையில் அதன் சபைகளில் பாதீடுகள் இல்லையென்றால் வரவு செலவு திட்டங்கள் தோற்கடிக்கப்பட்டால் நாடாளுமன்றத்தில் இருக்கும் நடைபெறும் போல அந்த ஆட்சியை அதனால் கவிழ்க்க முடியாது என்பதால் அனுர தரப்புக்கு கொழும்பு மாநகர சபை நிர்வாகத்தில் உடனடியான கண்டங்கள் எழ முடியாதென்றாலும் ஆயுசு இருந்தும் நித்திய கண்டம் இருப்பது போல எதிர்வரும் நாட்களில் இந்த முடிவுகள் சவாலுக்கு உட்படுத்தப்படக்கூடும் என்பதும் புரிதலுக்குரியது. அனுர தரப்பு கொழும்பு மாநகர சபையில் மண் கவியமை எதிரணியில் உள்ள தமிழ் முகங்களுக்கும் சில துருப்புச் சீட்டுகளை கொடுத்தாலும் அவர்களின் தரப்பிலும் குறிப்பாக தமிழ் தேசிய அரசியல் அணியின் தரப்பில் ஸ்ரீதரன் விடை சொல்ல வேண்டிய ஒரு விடயம் துருத்தி நிற்கின்றது. ஸ்ரீலங்காவின் இராணுவ அதிகாரியான கேர்னல் ராஜசிங்கவை ஸ்ரீலங்காவின் கணக்காளர் நாயகமாக நியமிக்க அனுர தரப்பு முன்வைத்த பரிந்துரைக்கு அரசியலமைப்பு பேரவையில் ஒரு பிரதிநிதியாக இருந்த தமிழரசின் நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் அரசுடன் இணைந்து ஆதரவாக வாக்களித்த விடயத்தில் இப்போது விமர்சனங்கள் கிளம்புகின்றன. இலங்கையின் கணக்காளர் நாயகம் அல்லது ஆடிட்டர் ஜெனரல் என்ற பதவி ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை நாட்டின் நிதி ஒழுக்கத்தை கையாளும் மிக உயர்ந்த குடிசார் பதவி நிலையாகும். இந்த பொறுப்பில் இருந்த முகங்கள் கடந்த காலங்களில் தமிழர் தாயகம் மீதான போருக்கான செலவினங்களின் கணக்கு வழக்குகளையும் கையாண்ட முகங்கள் என்ற கசப்பான யதார்த்தம் உள்ள பின்னணியில் இப்போது இந்த குடிசார் பதவிக்கு அனுர திசாநாயக்கா தரப்பால் இறுதியாக பரிந்துரைக்கப்பட்ட முகம் ஒரு இராணுவ அதிகாரி என்பதும் இந்த இராணுவ அதிகாரிக்கு ஸ்ரீதரன் ஆதரவு கொடுத்த விடயம்தான் இப்போது விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுகின்றது. கடந்த காலத்தில் பிரதமர் ஹரணி அமரசூரியா இந்த கணக்காளர் நாயக தெரிவை ஒப்பேற்றிக் கொள்வதற்கு படாத பாடுபட்டார். ஆனால் அவரது முயற்சிகள், அதாவது அரசாங்கத்தின் முயற்சிகள் அரசியலமைப்பு பேரவையின் மத்திய குழுவால் ஏற்கனவே இரண்டு முறை நிராகரிக்கப்பட்ட நிலையில் கடந்த வாரம் பிரதமர் ஹரணி மூன்றாவது முறையாக ஸ்ரீலங்கா ராணுவத்தில் தற்போது சேவையில் உள்ள கேர்னல் ராஜசிங்கவை இந்த பதவிக்கு பரிந்துரைத்தார். இந்த பரிந்துரைக்கு ஆதரவாக நான்கு உறுப்பினர்கள் மட்டுமே வாக்களித்தனர். அவர்களில் அரச தரப்பில் இருக்கக்கூடிய பிரதமர் ஹரணி, சபைத் தலைவர் பிமல் ரட்நாயக்கா உட்பட்டவர்கள் இருந்தனர். ஐந்து பேர் எதிராக வாக்களித்துக் கொண்டனர். இதனால் இந்த பரிந்துரை மண்கவியது. அரசு தரப்புடன் ஆதரவாக வாக்களித்தவர்களில் ஹரணி அமரசூரிய மற்றும் பிமல் ரத்நாயக்கா தவிர நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஆதம்பாவும் ஸ்ரீதரனும் இருந்தமைதான் இங்கு உற்றுநோக்கலுக்குரிய விடயமாக இருக்கிறது. எதிரணியை பொறுத்தவரை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவும் அவரது தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினருமான அஜித் பி பெரேராவும் அரசியலமைப்பு பேரவையில் பங்கெடுக்கும் நிலையில் அவர்கள் எதிர்த்து வாக்களித்தனர். அதேபோல குடிசார் பிரதிநிதிகள் மூவர் இந்த பரிந்துரைக்கு எதிர்த்து வாக்களித்துக் கொண்டதால் இந்த பரிந்துரை தோற்கடிக்கப்பட்டது. ஆனால் இப்போது அரச தரப்புக்கு ஏன் ஸ்ரீதரன் ஆதரவாக வாக்களித்தார் என்பதுதான் முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதுவும் அரச இயந்திரத்தில் படைய அதிகாரிகள் புகுத்தப்படுவதை கடுமையாக விமர்சித்து தமிழர்களின் மேடைகளில் அடிக்கடி குரல் கொடுக்கும் ஸ்ரீதரன் ஒரு இராணுவ கேணலை ஏன் இந்த பதவிக்கு நியமிக்கும் அரசின் முயற்சிக்கு ஆதரவாக இருந்தார் என்பதுதான் அசாதாரணமாக எழுப்பப்படும் ஒரு வினாவாகும். இப்போது இந்த விடயம் சமூக வலைத்தளங்களிலும் அலசல்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றது. தன்னை ஒரு தீவிரமான தமிழ் தேசியவாதியாக காட்டிக்கொள்ளும் ஸ்ரீதரன் அரசியலமைப்பு பேரவையில் அம்பலப்பட்டதாகவும் தன் மீது உள்ள சொத்து குவிப்பு சுட்டுவிரல்கள் மற்றும் பார் லைசன்ஸ் எனப்படும் மதுபான சாலை உரிமை பத்திர சுட்டுவிரல்கள் நீட்டுதல்களை சமரசப்படுத்தத்தான் இவ்வாறு நடந்து கொண்டதாக விமர்சனங்கள் வந்தாலும் ஏற்கனவே மதுபான சாலை அனுமதி பத்திர விடயத்தில் ஸ்ரீதரன் தான் குற்றமற்றவர் என்பதை அறிக்கையிடலாக செய்திருப்பது வேறு விடயம். ஆனால் இப்போது ஒரு இராணுவ அதிகாரியை ஸ்ரீலங்காவின் கணக்காளர் நாயக பொறுப்பில் அமர்த்துவதற்கு அரசிற்கு ஏன் தான் ஆதரவாக நின்றேன் என்பதற்குரிய விளக்கத்தையும் ஸ்ரீதரன் தான் வழங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறாக உள்ளூர் அரசியல்கள் அதகலப்பட இன்று இலங்கைக்குரிய புதிய நிதி உதவியை india அறிவித்துள்ளது. கொழும்பில் வைத்து இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இந்த அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டார். அந்த அறிவிப்பில் நானூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் என்ற புதிய உதவி இந்தியாவால் ஸ்ரீலங்காவுக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த நானூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் உதவியில் முன்னூற்றி ஐம்பது மில்லியன் சலுகை கடன் என்ற அடிப்படையிலும் நூறு மில்லியன் டாலர் மானியம் என்ற அடிப்படையிலும், அதாவது மீண்டும் திருப்பிச் செலுத்த தேவையில்லாத இனாமான நிதியாக நூறு மில்லியன் டாலரை india ஸ்ரீலங்காவுக்கு வழங்கின்ற வழங்கியுள்ளது வழங்க அறிவித்துள்ளது. இன்று காலை இந்த அறிவிப்பு ஜெய்சங்கரால் கொழும்பில் பகிரங்கப்படுத்தப்பட்டது. இந்த அறிவிப்புடன் தனது துரிதமான நிகழ்ச்சி நிரல்களை டிக் பாக்ஸ் பாணியில் ஜெய்சங்கர் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா, வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோருடனான சந்திப்புகளின் பின்னர் பிரதமர் ஹரணி அமரசூரியா மற்றும் தமிழ் அரசியல் முகங்கள் உட்பட்ட எதிரணி முகங்களையும் அவர் சந்திப்பது உட்பட்ட நிகழ்ச்சி நிரல்களில் தீவிரமாக இருந்தார். இன்றிரவே அவர் மீண்டும் டெல்லி திரும்புவதால் சந்திப்புகள் அடுத்தடுத்து இடம்பெற்றன. இதற்கிடையே இலங்கை தீவின் முக்கிய மீட்பர்களாக இருக்கக்கூடிய இரண்டு நாடுகளின் உயர்முகங்கள், அதாவது india மற்றும் சீனாவின் உயர் முகங்கள் இன்று ஒரே நாளில் அனுரவை சந்திக்க உள்ளமையும் முக்கியமான இன்னொரு விடயம்.
ஸ்ரீலங்காவுக்கு உதவி செய்யக்கூடிய இரண்டு முக்கிய நாடுகள் இன்று கொழும்பில் தமது பிரசன்னங்களை மேற்கொள்வதால் தானோ என்னவோ, இன்று ஸ்ரீலங்காவின் முக்கிய ஆங்கில ஊடகங்கள் ஒரு முக்கியமான செய்தியை முதற் பக்கத்தில் வெளியிட்டிருந்தன. உலக வங்கி இலங்கையின் பேரிடர் குறித்து வெளியிட்ட முதற்கட்ட சேத மதிப்பீட்டு அறிக்கை இன்று பெரிய எழுத்துக்களில் தலைகாட்டின. உலக வங்கியின் இந்த அறிக்கையிடலில் தித்வா சூறாவளியால் இலங்கைக்கு அதன் உட்கட்டமைப்பு சேதங்கள் உட்பட மொத்தமாக நான்கு புள்ளி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பு ஏற்பட்டதாகவும், இது ஸ்ரீலங்காவின் ஜிடிபி அல்லது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நான்கு சதவீதத்திற்கு சமனான நிலை என்றும் குறிப்பிட்டிருந்தன. அதாவது தித்வாவால் ஏற்பட்ட நான்கு புள்ளி ஒரு பில்லியன் அமெரிக்க டொலர் நேரடி சேதத்தை ஈடுகட்டி மீண்டும் இலங்கை தீவின் உட்கட்டமைப்பை சரி செய்ய இந்தியாவும் சீனாவும் அதிகமாக அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஸ்ரீலங்காவின் முன்னணி ஆங்கில ஊடகங்கள் இந்த அறிக்கையிடலை பெரிய எழுத்துக்களில் வெளியிட்டிருந்தன. ஆகையால் நேரகாலம் பார்த்து வெளியிடப்படும் இவ்வாறான அறிக்கையிடல்களுக்கு தோதாகத்தான் இன்று இந்தியாவின் தரப்பில் ஜெய்சங்கர் கொழும்பில் வைத்து மேலதிக நிவாரணப் பொதியை கட்டவிழ்த்து விட்டார். இந்திய தரப்பு இப்போது மேலதிகமான நிதி உதவியை கொழும்புக்கு அறிவித்து விட்டதால் இன்று அனுரவை சந்திக்கும் சீன முகமும் இதனையொத்த ஒரு நகர்வை செய்ய வேண்டிய நிலையில் உள்ளது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை சீனாவை விட அது இலங்கைக்கு அண்மையாக இருப்பதால் அதற்கு புதிய மிஷன்கள் எதுவும் இலங்கையை மையப்படுத்தி தேவையில்லை. ஏனெனில் தொழில்நுட்ப ரீதியாக தித்வாவுக்கு பின்னரான இந்தியாவின் ஆபரேஷன் சாகர் பந்து இன்று வரை தொடரத்தான் செய்கின்றது. சீனாவை பொறுத்தவரை இந்தியாவைப் போல இலங்கையில் சட்டுப்புட்டென தமது படையினரை களமிறக்க முடியாது என்ற நிலைமை இருந்தாலும் இன்று கொழும்பில் ஜெய்சங்கர் வெளிப்படுத்திய இலங்கையை மையப்படுத்திய அயல் நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையை சற்று உரசும் வகையில் இலங்கை போன்ற நட்பு நாடுகளுக்கும் நண்பேண்டாமானியில் சில முன்னுரிமைகள் பெய்ஜிங்கிலிருந்து வரும் என்பதை சீன தூதுக்குழுவின் சந்திப்புகள் புலப்படுத்தக்கூடும்.